கோப்புகளில் எழுதுதல், அதாவது ரைட்டிங் டு ஃபைல்ஸ். இதுவரை எவ்வாறு கோப்புகளிலிருந்து படிப்பது என்று நாம் பார்த்தோம். இனி எவ்வாறு எழுதுவது என்று பார்க்கலாம். ஒரு சிறிய எடுத்துக்காட்டு ஏற்கனவே நாம் கொடுத்ததுதான், இருந்தாலும் அதை இன்னொரு முறை பார்ப்போம். இதை நாம் பார்க்க தேவையில்லை, ஏனென்றால் இது படிப்பது, இதை மாற்றுவது அப்பெண்ட், இது எழுதுவது. ஒரு முறை திருப்பி பார்த்து விடுவோம். எவ்வாறு எழுதுவது? அதாவது ஒரு ஃபைல் எழுத வேண்டுமென்றால் அதை நாம் முதலில் உருவாக்க வேண்டும். இதோ படிப்பது என்றால் ஏற்கனவே ஃபைல் இருக்கும், அதை படித்து விடலாம். ஓப்பன் அண்ட் ரீட். இங்கே ஓப்பன் ஃபார் ரைட் என்றால் உருவாக்கு என்று அர்த்தம். இந்த ஃபைல் இல்லை என்றால் அது ஒன்று உருவாக்கும். உருவாக்கும் பொழுது அங்கே ஒன்றும் இருக்காது. எனவே open sample zero two dot text என்கின்ற ஃபைலை ஓப்பன் ஃபார் ரைட்டிங் பர்பசஸ் இவ்வாறு இருக்கும். இப்பொழுது நாம் அதில் அதாவது எழுதி கொள்ளலாம். இதோ write, f dot write. F என்பது இந்த ஃபைலை நோக்கி இருக்கும். F dot write என்றால் இதில் எழுதி இது போன்று நமக்கு காட்டும். So this string is written here. இதுதான் இங்கிருந்து இது இது கண்டினியூவேஷன். அதாவது இந்த ஸ்ட்ரிங் நீளமாக இருப்பதால் நான் இங்கே ஒரு ஸ்லாஷ் ஒன்று போட்டிருக்கேன். எழுதிய பிறகு மூட வேண்டும். F dot close. மூடிய பிறகு நாம் அதை படிக்கலாம். இந்த ஃபைல் ஒன்று உருவாக்கப்பட்டு விட்டது, இது எழுதப்பட்டு விட்டது. சரி, என்ன எழுதியிருக்கிறோம் என்று படித்து பார்க்கலாம். இதை ஓபன் அகைன். இதே ஃபைலை இதோ நீங்கள் திறக்க வேண்டும். For what purpose? Reading. So open, so you get an F that points to this, that refers to this file. அப்போ f dot read என்றால் இதை படிக்கும். படித்து பிரிண்ட். பிரிண்ட் செய்த பிறகு ஒரு கோடு கிழித்து விடும். இதோ பிரிண்ட் செய்துவிட்டு கோடு கிழித்திருக்கிறது. சரி, இது ஏற்கனவே பார்த்ததுதான். இதில் என்ன நாம் முதலில் சொன்னோம்? இது ஸ்ட்ரிங், அதாவது சரத்தை எழுத பயன்படுகின்ற ஒரு நிரல் இது. ரீட் என்பது அது போலவே ஸ்ட்ரிங்கை படிக்கும், ரைட் என்பதும் ஸ்ட்ரிங்கை தான் எழுதும். ஆனால் பல நேரங்களில் நாம் வெவ்வேறு வகையான தரவுகளை எழுத வேண்டியிருக்கும், படிக்க வேண்டியிருக்கும். அதற்குத்தான் நாம் இப்பொழுது C S V மாடியூலை வைத்துக்கொண்டு எவ்வாறு எழுதுவது என்று பார்ப்போம். வழக்கம் போல நாம் எழுதுவதற்கு ஒரு ஃபைலை திறத்திறந்தால் அது கிரியேட்ஸ் a new file என்று நமக்கு தெரியும். எனவே C S V மாடியூலை நாம் பயன்படுத்துவதால் நாம் அதை இம்போர்ட் செய்ய வேண்டும். Import C S V. இங்கே நாம் I O import பண்ணியிருக்கிறோம், இறக்கம் செய்திருக்கிறோம். இது தேவையில்லை, இருந்தாலும் நாம் இங்கே செய்திருக்கிறோம். சரி, இந்த ஃபைல், இந்த கோப்பைத்தான் நாம் திறக்கப் போகிறோம். எனவே open the file for writing purposes. Okay, I O dot என்று போட்டிருக்கிறேன். வழக்கம் போல் I O என்பது ஆப்ஷனல், பட் இருந்தாலும் நான் போட்டிருக்கிறேன். இது ஒரு ஃபைல் ஆப்ஜெக்டை கொடுக்கும். அந்த ஃபைல் ஆப்ஜெக்ட் இது எம்டி ஃபைல். சரி, C S V இலிருந்து ரைட்டர் என்கின்ற ஒரு செயற்கூறு, அதாவது ஃபங்க்ஷனை கூப்பிட்டு அதற்கு இந்த ஃபைல் ஆப்ஜெக்டை கொடுத்தால் நமக்கு ரைட்டர் என்கின்ற ஒரு ஆப்ஜெக்ட் வரும். இந்த ரைட்டர் ஆப்ஜெக்டை வைத்துக்கொண்டு நாம் எழுதலாம். இந்த எம்டி ஃபைலில் எழுதலாம். என்ன ரோ பை ரோவாக எழுதலாம். இதோ Writer dot write rows. Write rows என்பது ஒரு மெத்தட். ரைட் ரோஸ் என்ன எடுத்துக்கொள்கிறது? லிஸ்ட் ஆஃப் லிஸ்ட் என்பதை ஆர்குமெண்டாக எடுத்துக்கொள்கின்றது. எனவே இந்த லிஸ்டில் எத்தனை லிஸ்ட் இருக்கின்றன? ஒன்று, இரண்டு லிஸ்டுகள் இருக்கின்றன. இதை ஒவ்வொன்றாக அது எழுதும் ஒவ்வொரு வரிசையில். இதோ ஹலோ ஜான் என்பதை இங்கே எழுதும், ஹாய் I'm fine என்பதை அடுத்த வரியில் எழுதும். இடையில் ஒரு பிளாங்க் லைன் விடப்பட்டிருக்கும். இதை பிறகு விளக்குவோம். எழுதி முடித்த பிறகு we close the file. இதை மூடியாகிவிட்டது. மூடியாகிவிட்டது என்றால் இப்பொழுது நாம் இதை திறந்து படிக்கலாம். எனவே இங்கே எழுத வேண்டும் என்றால் you open the file writing purposes using the writer in the writer object we can write rows என்பதுதான் நாம் புதிதாக கற்றுக்கொண்டது. சரி, இதை திறப்போம். So we open this for reading purposes. நமக்கு ஃபைல் ஆப்ஜெக்ட் கிடைக்கும். அந்த ஃபைல் ஆப்ஜெக்ட் இதை நோக்கி இருக்கும். So this will be referring to this. சரி, C S V இருக்கின்ற ரீடர் ஃபங்க்ஷனை பயன்படுத்தி ஒரு ரீடர் ஆப்ஜெக்ட் நமக்கு கிடைக்கும். அந்த ரீடர் ஆப்ஜெக்டை வைத்துக்கொண்டு நாம் இதை படிக்கலாம். For row in reader print. ஒவ்வொரு ரோவாக எடுத்து you can print. So இந்த ரோவை எடுக்கலாம், எடுத்து பிரிண்ட் செய்ய வேண்டும். இதோ அடுத்த ரோவை எடுத்து பிரிண்ட், அடுத்த ரோவை எடுத்து பிரிண்ட், அடுத்த ரோவை எடுத்து பிரிண்ட். ஒன்றுமில்லாத வரிசையில் நமக்கு எம்டி லிஸ்ட் கிடைக்கின்றது. எனவே எழுதுவது எப்படி, படிப்பது எப்படி என்று நாம் பார்த்தோம். இதில் ஒரு சிக்கல் என்னவென்றால் நாம் கொடுத்த தரவு இதுதான், ரெண்டு லிஸ்ட், இது ஒரு இது ஒரு இரண்டு லிஸ்ட். ஆனால் நாம் அதை பிரிண்ட் செய்யும் பொழுது நமக்கு நான்கு லிஸ்டுகள் வருகின்றன. இங்கே எழுதி நாம் பிரிண்ட் செய்யும் பொழுது நான்கு லிஸ்டுகள் வருகின்றன. இந்த லிஸ்ட் இங்கிருந்து வருகின்றது. இதை எவ்வாறு தவிர்ப்பது என்று நாம் பிறகு பார்க்கலாம். சரி, இன்னொரு எடுத்துக்காட்டு. இது உங்கள் புத்தகத்திலிருந்து பக்கம் இருநூத்தி ஐம்பத்தி எட்டு. வழக்கம் போல import C S V, import I O optional. இதுதான் டேட்டா. இதைத்தான் நாம் இங்கே அடிக்கப் போகிறோம், அதாவது எழுதப் போகிறோம். இந்த C S V data பார்த்தீர்களானால் அது ஒரு லிஸ்ட் ஆஃப் லிஸ்ட். இதை எப்படி எழுதுவது? வழக்கம் போல you open a file people dot C S V for writing purposes, encoding U T F eight. இதை நான் எதற்கு போட்டிருக்கிறேன் என்றால் இதில் தமிழ் இருக்கிறது. இந்த தமிழையும் எழுத வேண்டும். அதற்காகத்தான் நமக்கு இங்கே என்கோடிங் தேவைப்படுகின்றது. இங்கே வெறும் ஆங்கிலம் மட்டும் இருந்தால் இது தேவையில்லை. சரி, you open a file. இங்கே நான் வித் ஸ்டேட்மெண்ட் பயன்படுத்தியிருக்கிறேன். So with open file name writing purposes encoding U T F eight as C F. இந்த C F ஐ வைத்துக்கொண்டு நாம் ரைட்டர் ஆப்ஜெக்டை பெற வேண்டும் using the writer function. C S V மாடியூலிலிருந்து வருகின்றது அது. சரி, நமக்கு ரைட்டர் ஆப்ஜெக்ட் கிடைத்தாகிவிட்டது. அதை வைத்துக்கொண்டு row by row you have to write. So write this as a row, student age இதோ. Write Dhanush seventeen as a row, write Kalyani eighteen as a row, Ram fifteen as a row. அடுத்து கண்ணன் பத்தொன்பது, இது பன்னிரண்டு, அஞ்சு, இருபத்தி மூன்று. இவையெல்லாம் இங்கே இடைவெளி வருகின்றது. இந்த இடைவெளியை எவ்வாறு எடுப்பது என்பதை பிறகு பார்க்கலாம். ஸோ ரைட் ரோஸ் என்பது கொடுக்கின்ற லிஸ்ட் ஆஃப் லிஸ்ட் ஒரே அடியாக எழுதிவிடும். ரைட் ரோஸ் என்பது ஒரு மெத்தட். சரி, இது ஒழுங்காக எழுதியிருக்கிறதா இல்லையா என்று பார்ப்பதற்கு இந்த ஃபைலில் சென்று நீங்கள் திறந்தால் உங்களுக்கு இப்படி இருக்கும். இந்த ப்ரோக்ராமை நான் கொஞ்சம் மாற்றி இருக்கிறேன், மாடிஃபைட். ஆனால் முதலில் ரைட் ரோஸ் நான் என்ன செய்திருக்கிறேன் என்றால் ஒரு ஃபார் லூப் பயன்படுத்தி ஒவ்வொரு ரோவாக எழுதியிருக்கிறேன். So for row in C S V data, so இதிலிருந்து ஒரு லிஸ்ட்டை எடுக்க வேண்டியது using write row method. Write ரோஸ்ன்னா எல்லாமே ஒரே எழுதிவிடும். ரைட் ரோ என்றால் ஒன்று ஒன்றாக எழுதும். ஸோ ஸ்டூடெண்ட் ஏஜ் முதலில் எடுத்து using write row you write. இதோ அடுத்து தனுஷ் பதினஞ்சு ரைட் ரோ, அடுத்து அடுத்து இவ்வாறு ஒவ்வொரு லிஸ்டாக எடுத்து எழுத வேண்டும் யூசிங் ரைட் ரோ மெத்தட். எழுதி முடித்த பிறகு you close the file. இதோ சிஎஃப் க்ளோஸ் the file. அதற்கு பிறகு நாம் இந்த ஃபைலை சென்று பார்த்தால் அதுதான் இந்த ஃபைல். அந்த ஃபைலை திறந்து பார்த்தால் நாம் எழுதியது அங்கே இருக்கும். அடுத்த எடுத்துக்காட்டுக்கு போவோம். நான் என்ன செய்திருக்கிறேன் என்றால் பல வகையான டேட்டா எடுத்துக்கொண்டு ஃபைலில் எழுதியிருக்கிறேன். எவ்வாறு வருகின்றது என்று பார்ப்பதற்காக. சரி, முதலில் இந்த ப்ரோக்ராமை புரிந்து கொள்வோம். You open a file called people dot C S V for writing purposes, encoding U T F எட்டு. Create a writer object, then write rows using the given data, C S V data. முதலில் C S V டேட்டாவை இப்படி வைத்துக் கொள்ள வேண்டியது, ஸ்ட்ரிங் என்று வைத்துக் கொள்ள வேண்டியது. இங்கே காமெண்ட் போட்டிருக்கிறேன், இந்த காமெண்ட் எடுத்து விடுங்கள். இதெல்லாம் இல்லை, இது மட்டும்தான் இருக்கிறது. C S V data is a string. So இந்த ப்ரோக்ராமை ஓட்டினால் இந்த ஃபைலில் ஸ்ட்ரிங் என்று எழுதும். எழுதி முடித்த பிறகு இந்த ஃபைலை சென்று நான் திறந்து பார்த்தால் ஸ்ட்ரிங் இப்படி இருக்கும், S T R I N G இப்படி இருக்கும். சரி, இதற்கு பதிலாக இந்த டேட்டாவை போட்டால் எனக்கு பிழை வரும். இதற்கு பதிலாக நான் இந்த டேட்டாவை போட்டால் இவ்வாறு வருகின்றது. ஏ பி என்பது ஒரு வரியிலும் சி டி என்பது இன்னொரு வரியிலும் வருகின்றது. சரி, இதற்கு பதிலாக நான் இந்த டேட்டாவை போட்டால் இதோ ஹலோ how are you என்று வருகின்றது. அதாவது ஸ்ட்ரிங்கை ஒன்று ஒன்றாக பிரிக்கின்றது. சரி, இவற்றெல்லாம் எடுத்துவிட்டு இந்த டேட்டாவை போட்டால் நமக்கு வழக்கம் போல ஸ்டூடெண்ட் ஏஜ் தனுஷ் பதினேழு, கல்யாணி பதினெட்டு என்று வரும். எனவே நீங்கள் எப்படி டேட்டாவை கொடுக்கின்றீர்களோ அதற்கு தகுந்தாற்போல உங்களுக்கு அவுட்புட் ஃபைல் வரும். ஆனால் இவையெல்லாம் கொஞ்சம் சிக்கலானவை, இது மட்டும்தான் கொஞ்சம் தெளிவாக இருக்கின்றது. எனவே டேட்டாவை இது போன்று கொடுப்பது நல்லது. அடுத்த எடுத்துக்காட்டை பார்க்கலாம். C S V கோப்பு ஒன்றை படித்து தரவுகளை கொண்டு கணக்கீடு செய்து வேறு பல கோப்புகளில் விடைகளை எழுதுக. இதோ இதுதான் கொடுக்கப்பட்ட இன்புட் ஃபைல். அது ஒரு C S V file. அதில் நான் இவ்வாறு தரவுகளை கொடுத்திருக்கிறேன். நாம் என்ன செய்ய வேண்டும் இப்பொழுது? இதை படித்துவிட்டு இதில் எத்தனை வரிகள் இருக்கின்றன, கவுண்ட் ரோஸ் என்று கண்டுபிடித்து அதை இந்த ஃபைலில் எழுத வேண்டும். அடுத்து இதில் உள்ள எண்களை மட்டும் எடுத்து இன்னொரு ஃபைலில் எழுத வேண்டும். அடுத்து இதில் உள்ள எண்களை எல்லாம் எடுத்து அதனுடைய சராசரியை கண்டுபிடித்து இங்கே எழுத வேண்டும். எழுதும்போது அந்த எண்களையும் எழுத வேண்டும். எனவே காப்பி கம்ப்யூட் தி ஆவரேஜ், இந்த எண்களை எல்லாம் காப்பி செய்ய வேண்டும். அடுத்து கம்ப்யூட் தி ஆவரேஜ், இது இதனுடைய ஆவரேஜ் இது, இதனுடைய ஆவரேஜ் இது, எப்படி.
இது எவ்வாறு செய்வது என்று பார்க்கலாம். முதலில் இதுதான் கொடுக்கப்பட்டுள்ள ஒரு கோப்பு நமக்கு, process input dot C S V என்கின்ற கோப்பு. இதை முதலில் படிக்க வேண்டும். மெயின் கோட் இங்கே இருக்கிறது. ஒன்று ஒன்றாக நாம் சொல்லுவோம். இப்பொழுது முதலில் கவுண்ட் ரோஸ், எத்தனை வரிகள் இருக்கின்றன என்று பார்ப்போம். அதற்கு முன்பாக நான் என்ன செய்திருக்கிறேன், ஃபைல் பெயரை எல்லாம் எழுதிவிட்டேன். இன்புட் ஃபைல் பெயர் இது, இதோ இன் ஃபைல் எழுதி எழுதிவிட்டேன். அடுத்து அவுட்புட் ஃபைல்ஸ் ஒன்று ரெண்டு மூன்று இந்த பெயர்கள், output file zero, output file one, output file two, இந்த மூன்று பெயர்களையும் நான் மாறியில் போட்டுவிட்டேன். எனவே நமக்கு ஃபைல்கள் எல்லாம் மாறியில் இருக்கின்றன. எளிதாக இருக்கும் நமக்கு பிறகு அவற்றை பயன்படுத்த. எவ்வாறு இதில் எத்தனை வரிகள் இருக்கின்றன என்று கண்டுபிடிப்பது? அதுக்கு நான் இந்த ஃபங்க்ஷனை பயன்படுத்துகின்றேன். வழக்கம் போல இந்த இன் ஃபைலை எடுத்து ஓபன் செய்து for reading purposes வருகின்ற பாயிண்டரை I N F இல் போடு, இன் ஃபைல் இல் போடு. போட்டு using the C S V module reader create a reader. எனவே இந்த ரீடர் இதை பார்த்து கொண்டிருக்கிறது இப்பொழுது நமக்கு. அதுபோல let us create a writer for output. So open an output file, out file zero for output for writing purposes, encoding U T F eight. அதிலிருந்து writer object. So the writer object now is referring to this, and there is nothing here to begin with. Program இவ்வளவுதான். என்ன பண்ணிருக்கிறேன், ஒவ்வொரு ரோவாக எடுத்து அதை கவுண்ட் செய்கிறேன். For row in reader, see reader is referring to this. So row in reader, அதாவது இந்த ரோவை எடுத்து இதை செய்கிறேன். N equals n plus one, n என்பது zero. So this will become one. Okay, அப்போ இந்த வரியை படித்தால் எனக்கு ஒன்றாகிவிடும். அடுத்த வரியை படித்தால் இரண்டு, அடுத்த வரியை படித்தால் மூன்று, நான்கு, இப்படி மொத்தம் ஏழு. இவற்றையெல்லாம் படித்து முடித்த பிறகு என்னுடைய மதிப்பு ஏழு என்று இருக்கும். எனவே நான் இங்கே வந்து யூசிங் ரைட் ரோ மெத்தடை பயன்படுத்தி அந்த எண்ணை ஸ்ட்ரிங்காக மாற்றி எழுதுகிறேன். ரைட் ரோ என்பது ஒரு லிஸ்டை எதிர்பார்க்கும். எனவே தான் நான் லிஸ்டாக மாற்றுகிறேன். எனவே n என்பது ஏழு, எஸ்டிஆர் ஏழு என்பது ஸ்ட்ரிங் ஏழு. ஸோ லிஸ்ட் ஏழு என்பது a list containing string seven என்று உங்களுக்கு வரும். இப்படி அதை எடுத்து இங்கே எழுதிவிட வேண்டியதுதான். அடுத்து க்ளோஸ் போத் the files. நீங்கள் போய் பார்த்தீர்களானால் உங்களுக்கு இப்படி இருக்கும் அந்த ஃபைலில். சரி, இது என்ன செய்கின்றது? Copy all numbers from in file to out file. இது காப்பி, இதுதான் இன் ஃபைல், இந்த அவுட் ஃபைலுக்கு காப்பி செய்ய வேண்டும். காப்பி ஆல் நம்பர்ஸ் இந்த ஃபைலுக்கு process out one dot C S V. இதோ process out one dot C S V, இதோ out file one. So வழக்கம் போல you open the in file for reading purposes, encoding U T F eight, create a reader. அதே போல we have to create a writer. அதற்கு ஒரு ஃபைல் வேண்டும். So output file, open it for W, writing, output file one இது, open that, create a writer. Reader தயாராக இருக்கிறது, ரைட்டர் தயாராக இருக்கின்றது. நாம் செய்வதெல்லாம் ரீடரிலிருந்து ஒன்றை எடுத்து ரைட்டரில் போட வேண்டியதுதான். முதலில் ஒரு ரோவை எடு, இதுதான் இந்த ஃபார் லூப்பை பாருங்கள். ஒவ்வொரு ரோவாக எடுக்கும், ஒன்று இரண்டு மூன்று, ஒவ்வொரு ரோவாக எடுக்கும். So using the reader. So இந்த ரோவை எடு, எடுத்து இந்த ஃபார் லூப் என்ன செய்கின்றது, இந்த ரோவில் ஒவ்வொரு ஐட்டமாக எடு. இதோ முருகன், முருகனை எடுத்து Using is digit method, check if everything is a digit. Is digit என்ன சொல்லும்? எல்லாமே எண்களா என்று சொல்லும். இது எல்லாமே எண்கள் கிடையாது. எனவே this is not true. எனவே ஒன்றும் செய்யவில்லை. திரும்பி போய் அடுத்த ஐட்டத்தை எடுக்கிறது. ஆயிரம். எல்லாமே டிஜிட்டா? ஆம், எல்லாமே டிஜிட். அதை லிஸ்ட் ஒன்றில் போடு. List one is initially empty. So ஆயிரத்தை இங்கே போடு. அடுத்து இரண்டாயிரத்தை எடு. எல்லாமே டிஜிட்டா? ஆம், அந்த இரண்டாயிரத்தையும் இங்கே போடு. எனவே இங்கே ஆயிரம் போட்டாகிவிட்டது, இரண்டாயிரம் போட்டாகிவிட்டது. எனவே லிஸ்ட் ஒன்னில் ஆயிரம் இரண்டாயிரம் இருக்கும். இந்த ஃபார் லூப் முடிவடைகின்றது. ஏனென்றால் எல்லாவற்றையும் எடுத்தாகிவிட்டது. இங்கே வந்து ரைட் லிஸ்ட் ஒன், இதான லிஸ்ட் ஒன்ல இருக்கு. இது ரெண்டு ஆயிரம் ரெண்டாயிரம் இருக்கு. Using the writer object, write this into the file or to the file, output file. அப்போ ஆயிரம் இரண்டாயிரம் என்று எழுதியாகிவிட்டது. இந்த ஃபைலில் ஆயிரம் இரண்டாயிரம் என்று எழுதியாகிவிட்டது. அடுத்த ரோவை எடு. இதோ இந்த ரோ. இதிலும் ஒன்று ஒன்றாக இந்த லூப்பை பயன்படுத்தி இரண்டு நான்கு எட்டு அவற்றை எடுத்து ரைட். அப்போ நமக்கு டூ ஃபோர் எயிட் என்று வரும். அடுத்து திருப்பி போ, அடுத்த ரோவை எடு. முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு, அதுபோல ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டே இருக்கும். அடுத்து ரெண்டு ஆறு, அடுத்து நாலு நாலு ரெண்டு ரெண்டு, இப்படியே வந்து கொண்டிருக்கும். கடைசியில் நமக்கு இவ்வாறு வந்துடும். அதை திறந்து பார்த்தால் இப்படி இருக்கும். சரி, அதுதான் இதனுடைய வேலை. அடுத்து இதனுடைய வேலை என்னவென்று பார்க்கலாம். Copy all numbers, copy compute average. சரி, இது என்ன செய்கிறது என்றால் இந்த கொடுக்கப்பட்ட ஃபைல், இதுதான் இன்புட் ஃபைல், இவற்றையெல்லாம் இதில் காப்பி செய்து பிறகு இங்கு இருந்து இதை கணக்கிடுகின்றது. கணக்கிட்டு இந்த ஃபைலில் போடுகின்றது. அதான் முதலில் காப்பி ஆல் நம்பர்ஸ். இந்த காப்பி ஆல் நம்பர்ஸ் நாம் ஏற்கனவே பார்த்தது. இதோ இந்த காப்பி ஆல் நம்பர்ஸ், முதலில் காப்பி ஆல் நம்பர்ஸ் என்று கூப்பிடுகிறோம். கூப்பிட்டால் இங்கிருந்து நமக்கு இது கிடைக்கும். அதான் முதல். அடுத்து இதை படித்து இதை உருவாக்க வேண்டும். எனவே இதை படிப்பதற்கு நாம் இந்த ஃபைலை இன் ஃபைல் என்று போட்டுக்கொள்வோம். இதுதான் input file. Out file one என்பது இது. இதோ பாருங்கள், அவுட் ஃபைல் ஒன் என்பது இதோ process out one dot C S V, அதுதான் இது process out one dot C, இதுதான் அவுட் ஃபைல் ஒன். அதை எடுத்து நாம் இன் ஃபைல் என்று மாற்றிக்கொள்வோம். இன் ஃபைல் ஒன். ஸோ அதைத்தான் நாம் திறந்து for reading purposes I N F என்கின்ற ஒரு ஆப்ஜெக்டை உருவாக்கி அதிலிருந்து ஒரு ரீடரை உருவாக்க வேண்டும். So this reader now is referring to this. இப்போ நமக்கு ஒரு ஃபைல் வேணும் இல்லையா அவுட்புட்க்கு? எனவே அவுட் ஃபைல் டூ, அதாவது இதுதான் அவுட் ஃபைல் டூ. அதை open that for writing purposes. நமக்கு இது கிடைக்கும், எம்டியாக இருக்கும் டு பிகின் வித். நாம் ஒன்று ஒன்றாக எழுதுவோம். இனிமேல் இங்கிருந்து படித்து இங்கே எழுத வேண்டியது ஆவரேஜோடு. நமக்கு reader is ready, writer is also ready. சரி, ரோ by row using the reader. So read row by row. இது இதுதான் ரீடர். அதிலிருந்து ரோ பை ரோ இதை எடு. இந்த ரீடரிலிருந்து ஒன்று ஒன்றாக எடுப்போம். Row by row, one row, another row, another row. So take a row and அந்த ரோவில் இருக்கின்ற ஒரு ஐட்டத்தை எடுத்து இது ஸ்ட்ரிங், அதை இன்டிஜராக மாற்றி ஒரு லிஸ்டில் போடு. List one is initially empty. எனவே லிஸ்ட் ஒன்னில் ஆயிரம் போயிருக்கும் as a number. அடுத்து இதை எடுத்து இன்டிஜராக மாற்றி இதில் போடு. இவையெல்லாம் முடிந்த பிறகு லிஸ்ட் ஒன்னில் ஆயிரம் இரண்டாயிரம் என்ற இரண்டு எண்கள் இருக்கும். அதனுடைய நீளத்தை கண்டுபிடித்து கேவில் போடு. நீளம் என்ன? இரண்டு இரண்டு. இங்கே லிஸ்டில் ஆயிரம் இரண்டாயிரம் இருக்கிறது. அந்த லிஸ்டில் ஒன்றை சேர்க்க வேண்டும். கடைசியில் அப்பெண்ட் என்ன சேர்க்கிறோம்? ஆவரேஜை சேர்க்கிறோம். இது ஆயிரம் இரண்டாயிரம் போட்டாகிவிட்டது. இதை சேர்க்க வேண்டும். அதான் ஆவரேஜ் ஈக்குவல்ஸ். இதோ ஆவரேஜ் ஈக்குவல்ஸ். இதோ ஒரு கண்டிஷனல் ஸ்டேட்மெண்ட். கண்டிஷனல் ஸ்டேட்மெண்ட் என்ன செய்கிறது? If k is not equal to zero, அதாவது எம்டி லிஸ்டாக இல்லை என்றால், அதாவது if k is not equal to zero, கூட்டு, இது ரெண்டையும் கூட்டு. அதான் லிஸ்ட் ஒன்னில் இருக்கிறது இல்லையா? லிஸ்ட் ஒன்னில் இருப்பதை கூட்டு, இரண்டால் வகு, வகுத்து வருகின்ற விடையை இன்டிஜராக மாற்று. இதை கூட்டு, இது மூவாயிரம் என்று வரும். அந்த மூவாயிரத்தி இரண்டால் வகுத்தால் ஆயிரத்தி ஐநூறு புள்ளி ஜீரோ என்று வரும். இந்த ஆயிரத்தி ஐநூறு புள்ளி ஜீரோவை இன்டிஜராக மாற்றினால் வெறும் ஆயிரத்தி ஐநூறு என்று வரும். அதை ஸ்ட்ரிங்காக மாற்ற வேண்டும். எனவே நமக்கு ஆயிரத்தி ஐநூறு வரும். அதை எடுத்து இதோடு சேர்க்க வேண்டும். ஆவ் ஈக்குவல்ஸ் ஆயிரத்தி ஐநூறு என்று வரும். அதை லிஸ்ட் ஒன்னில் போடு. லிஸ்ட் ஒன்னில் போட்ட பிறகு இங்கே வந்து லிஸ்ட் ஒன்னை இதில் எழுது. லிஸ்ட் ஒன்னில் முதலில் ஆயிரம், இரண்டாயிரம், பிறகு ஆவரேஜ் ஈக்குவல்ஸ் ஆயிரத்தி ஐநூறு என்று மூன்றும் இருக்கும். அதை இதில் எழுதிவிடு. இதோ எழுதியாகிவிட்டது. அடுத்த ரோவை எடு. அடுத்த row is empty. Row empty ஆகியிருப்பதால் for loop இங்கே வருகின்றது. எனவே அதனுடைய நீளம் ஜீரோ ஆகின்றது. So k is zero. So k is zero நமக்கு அன்டிஃபைன்டு என்று வர வேண்டும். எனவே லிஸ்ட் ஒன்னில் நமக்கு அன்டிஃபைன்டு போகும். அந்த அன்டிஃபைன்டை இந்த ஃபைலில் எழுதிவிட வேண்டியதுதான். இதோ எழுதியாகிவிட்டது. அடுத்த ரோவை எடு. இரண்டு நான்கு எட்டு. அது ஒவ்வொரு ஸ்ட்ரிங்கையும் இன்டிஜராக மாற்று. நீளத்தை கண்டுபிடி மூன்று. சராசரியை கண்டுபிடி, அதாவது கூட்டு மூன்றால் வகு. நமக்கு ஒரு ஃப்ளோட்டிங் பாயிண்ட் வரும். அதை இன்டிஜராக மாற்று, மாற்றி ஸ்ட்ரிங்காக மாற்று. சின்ஸ் கே is three இதை கொடுக்க வேண்டும். ஆவரேஜ் ஈக்குவல்ஸ் இதோ அப்பன் செய்ய வேண்டும். இப்படியே ஒன்று ஒன்றாக எடுத்து செய்து கொண்டே வந்தால் நமக்கு இந்த ஃபைல் கிடைக்கும். எனவே இந்த எடுத்துக்காட்டிலிருந்து உங்களுக்கு எப்படி ஒரு ஃபைலை படிப்பது, எவ்வாறு பல கோப்புகளை உருவாக்குவது என்றும் நாம் கற்றுக்கொண்டிருக்கின்றோம். இனி அடுத்த எடுத்துக்காட்டுக்கு போவோம்.